வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தைப்பூசம் நமக்கு வந்து வருது இல்லையா? இன்னையிலேருந்து நம்ம விரதம் ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா இன்றைக்கி வந்து தை கிருத்திகை. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா கரெக்டாக ஆறாவது நாள் நமக்கு தைப்பூசம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஆறு நாள் விரதத்தை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. இந்த மாதிரியான விரதங்கள் பற்றியும் அதே சமயத்தில் குழந்தை உருவாவதற்கான வழியை பற்றியும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். உண்மையிலேயே தைப்பூச விரதம் இருப்பவர்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இருப்பாங்க. ஆனால் சிலரால் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்க முடியாது. ஏன்னா வீட்டில் மற்றவர்களுக்கு வந்து அசைவம் சமைக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க பதினோரு நாள் விரதமோ அல்லது ஆறு நாள் விரதமோ அல்லது மூன்று நாள் விரதமோ ஒன்பது நாள் விரதமோ வந்து இருப்பாங்க. அந்த வகையில் நம்ம இப்போது ஆறாவது நாளில் வந்து இருக்கோம். ஆறு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க இன்றிலிருந்து தொடங்கலாம். இல்லை மூன்று நாள் விரதம் தான் இருக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஒன்பதாம் தேதி தொடங்கினோம்னா சரியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம விரதம் தொடங்கிட்டோம். இன்றைக்கி தை கிருத்திகை இருக்குது இல்லையா? இன்றைக்கே நம்ம வந்து அந்த ஆறு நாள் விரதத்தை தொடங்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி மாலை நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ச சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது நம்ம எப்படி ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி முருகரை வழிபாடு செய்வோமோ அதே போல் இன்று மாலையும் நீங்கள் ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி நெய் தீபத்தில் நீங்கள் சேர்க்க வேண்டிய திரி பஞ்சு திரியாகவோ அல்லது வாழைத்தண்டு தாமரைப்பூ திரியாகவோ இருக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த வருடத்திற்குள்ள உங்களுக்கு வந்து குழந்தை பேர் கிடைக்கணும்னா நிச்சயமாக இந்த விரதம் இருங்க. நிறைய தோழிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம். சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையோடு உறுதியாக இந்த விரதத்தை வந்து இருங்க. விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம். உண்மையிலேயே அதுதான். ஆனால் அதையும் தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. என்னன்னா அந்த ஆறு நாளுமே முருகப்பெருமானுடைய சிந்தனையிலேயே இருக்கிறது. இந்த ஆறு நாளுமே நம்ம அசைவ உணவுகளை எடுத்துக்கக்கூடாது. உடலும் உள்ளமும் சுத்தமாக இருக்கணும். உங்களால் முடிஞ்சதுன்னா ஆறு நாளுமே தலைக்கு குளிக்கலாம். இல்லை கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க அப்படின்னா நீங்கள் மேலுக்கு மட்டும் குளிச்சுட்டு உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு தீர்த்தம் இருந்துச்சுன்னா அதை வந்து மேலுக்கு தெளிச்சுக்கோங்க. எந்த தீர்த்தமும் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, மஞ்சள் கலந்த தண்ணீரை உங்கள் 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 மேலே தெளிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இந்த ஆறு நாளுமே வந்து பாய் படுக்கையை பயன்படுத்தக்கூடாது, கீழே தான் படுத்துக்கணும். சிலருக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும்போது தரை வந்து அவங்களுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்துக்காது. அப்படி இருக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து போர்வை ஏதாச்சும் விரித்து அதில் வந்து படுத்துக்கோங்க. அதே போல் கணவன் மனைவி உறவு இருக்கக்கூடாது. இறப்பு பிறப்பு தீட்டுக்கு நீங்கள் வந்து இந்த ஆறு நாளுமே வந்து போகக்கூடாது. இது நடுவில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அதை தவிர்த்துட்டு அடுத்த மூன்று நாட்கள் நீங்கள் இந்த விரதத்தை இருந்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து தவிர்க்க முடியாமல் இந்த விரதம் வந்து தடங்கலாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். நீங்கள் தைப்பூசம் ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா கூட பரவாயில்லை. இல்லை உங்களுக்கு மாத விளக்கு நாள் வந்துருச்சு, கரெக்டாக இந்த ஃபைவ் டேஸ் எனக்கு வந்து மாத விளக்காக இருக்குது, நான் எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பூஜை அறைக்கு போக வேண்டாம், விளக்கு எதுவும் ஏற்ற வேண்டாம். ஆனால் எப்பவும் போல் முருகப்பெருமானோட சிந்தனையில் இந்த மாத விளக்கு எனக்கு இதுக்கப்புறம் வந்து வரக்கூடாது, இப்படியே எனக்கு வந்து குழந்தை வந்து நின்றணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மனதால் வேண்டிக்கோங்க.
அதே போல் இந்த ஆறு நாளுமே காலை மாலை இருவேளையுமே நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி கந்தருடைய பாடல்கள் எதுவாக இருந்தாலும் ஒன்று கேட்கலாம். அப்படி இல்லாட்டி பாராயணம் பண்ணலாம். காலை மாலை இருவேளையுமே நிச்சயமாக செய்யணும். காலை மாலை இருவேளையுமே வந்து முருகருக்கு நான் சொன்ன அந்த ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி நீங்கள் வந்து முருகரை வந்து பிரார்த்தனை பண்ணணும். நெய்வேத்திய பொருட்களாக நீங்கள் வைக்க வேண்டியது வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்தாலே போதும். இல்லை அதையும் மீறி உங்களால் பச்சை பயிறு பாயாசமோ, சர்க்கரை பொங்கலோ, ச சித்திர அன்னங்களோ அல்லது வேறு ஏதேனும் உங்களால் வந்து செய் சமைக்க முடியும் அப்படின்னா தாராளமாக நெய்வேத்தியமாக வந்து வைக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுலேயும் வந்து தினை மாவில் செய்யப்பட்ட நெய்வேத்தியங்கள் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஆறு நாளுமே கண்டிப்பாக வந்து கோவிலுக்கு போகணும். இல்லை கோவில் தூரமாக இருக்குது, எங்களால் கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னவங்க நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வீட்டிலே பூஜைகளை வந்து செய்யலாம். நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா காலை மாலை இருவேளையுமே செவ்வரளி மலர்களை முருகருக்கு அர்ப்பணம் பண்ணுங்கள். வீட்டில் விளக்கேற்றுவது மாதிரியே நீங்கள் கோவிலையும் ரெண்டு அகல் தீபம் ஏற்றி முருகரை நல்லா மனமுருகி பிரார்த்தனை செய் நல்லா வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப அழுத்தமாக உறுதியோடு நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. முருகா நிச்சயமாக எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லிட்டு உருகி உங்களுடைய அன்பை முழுவதுமாக கொடுத்து நீங்கள் பிரார்த்தனை செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனை நூறு சதவிகிதம் பலிதமாகும். இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம், எனக்கு மட்டும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எவ்வளவோ தோழிகளுக்கு அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கும். நம்ம மனமுருகி வேண்டி முருகா எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம நம்மளுடைய நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அதனால தான் சமீப காலங்களில் முருகருடைய வழிபாடு பெருகி இருக்குன்னே சொல்லலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்க எப்போவுமே மனதிலையும் வந்து தூய்மையாக இருக்கணும். அதாவது ம மனதில் வந்து மற்றவர்களை வந்து நம்ம வந்து வசைப்பாடுறதோ இல்லை ஏதேனும் கவலையை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறதோ, இப்போ வந்து குழந்தை வந்து உங்களுக்கு வந்து உண்டாகலை அப்படிங்கிற கவலை வந்து இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுடைய கவலையை வந்து முருகர் வந்து ஏற்றுக்கிட்டாரு, நீங்கள் நம்பணும். அதற்கான கவலையை நீங்கள் வந்து விட்டுறணும். அப்போ தான் இந்த விரதத்தை நீங்கள் முழுமையாக நம்புறீங்கன்னு அர்த்தம். அப்போ தான் முருகரை நீங்கள் முழுமையாக நம்புறீங்கன்னு அர்த்தம். கடவுள்கிட்ட நம்மளுடைய கவலையை ஒப்படைச்சாச்சு, இனிமே அவர் நம்மளை பார்த்துப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த விரதத்தை இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். ஆறு நாளுமே நீங்கள் வந்து ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு ஆறு நாளுமே விரதம் இருக்க போறீங்கனாலும் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி இரண்டு வேளை உணவு எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை இருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை. இல்லை உணவு எடுக்காமல் என்னால் இருக்க முடியாது, மூணு வேளையுமே நான் சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அசைவ உணவை தவிர்க்கணும். வயிறு ஃபுல்லாக நம்ம வந்து நிரம்ப நிரம்ப சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. கால் வயிறு அரை வயிறு தான் நம்ம வந்து உணவு எடுத்துக்கணும். மூணு வேளை உணவு எடுக்கிறோம் அப்படின்னா கூட அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இல்லை நான் விரதம்லாம் இல்லை, நான் முருகரை மட்டும் பிரார்த்தனை பண்ணி காலை மாலை பூஜை பண்ணிக்கலாமான்னா அதையும் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஆழமான விரதம் வந்து இருக்க போகிறீங்க, அப்படின்னா நம்ம மகா சஷ்டி விரதம் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஆறு நாளுமே உணவு எடுக்காமல் காலையில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மிளகு மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே அந்த விரதத்தை இருப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த விரதமும் நீங்கள் வந்து இருக்கலாம். இல்லை கொஞ்சம் சாப்பிட்டுக்க தான் வேணும், எனக்கு கொஞ்சம் உடம்பு வீக்காக இருக்குது அப்படின்னு கூடியவங்க நீங்கள் உணவு எடுத்துக்கிட்டும் இந்த விரதத்தை வந்து தாராளமாக இருக்கலாம். அதே போல் ஆடை அலங்காரங்களில் கவனம் செலுத்தாதீங்க. கருப்பு நிற உடைகள் அணியிறதை வந்து தவிர்த்துக்கலாம். சினிமா கேளிக்கை மாதிரியான விஷயங்களில் உங்களுடைய மனதை லயிக்க வைக்காமல் முருகருடைய சிந்தனையில் இந்த ஆறு நாளுமே இருக்க பாருங்கள். இந்த சிக்ஸ் டேஸில் என்னால் இருக்க முடியாது, நான் ஒர்க்கிங் உமனாக இருக்கேன், என்னால் இவ்வளோ நாள்லாம் இருக்க முடியாது அப்படின்னக்கூடியவங்க ஒரே ஒரு நாள் தைப்பூச விரதம் மட்டும் இருந்தீங்கனாலும் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு உறுதியோடு விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் வந்து நமக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, நம்மளால் இருக்க முடியலையே அப்படிங்கிற கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் தோழி. இந்த வருடம் என்னுடைய தோழிகளுக்காக நானும் இந்த தைப்பூச தைப்பூச விரதத்தை வந்து இன்றிலிருந்து தான் நானும் தொடங்கியிருக்கேன். எனக்கும் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக வந்து விரதம் இருக்க முடியாது. அதனால் இந்த ஆறு நாள் விரதத்தை வந்து நான் எடுத்திருக்கேன். முக்கியமாக இந்த ஆறு நாளுமே பகல் தூக்கம் இருக்கக்கூடாது. காலையிலையும் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துக்க முயற்சி செய்யணும். இந்த ஆறு நாளுமே கசப்பான உணவுகளை எதுவுமே நம்ம எடுத்துக்கக்கூடாது. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க ஒவ்வொரு பெண்ணுமே சீக்கிரமே தாயாகணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்தி ப்ரேயர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க ஒவ்வொரு தோழியுமே இந்த வருடம் முடியறதுக்குள்ளாக தாயாகணும்னு சொல்லிட்டு மனதார வாழ்த்துறேன். நைவேத்திய பொருட்கள் தினமும் எங்களால் வாங்கி வைக்க முடியல அப்படின்னக்கூடியவங்க பால், தண்ணீர் மாதிரியான பொருட்களை வச்சு கூட நைவேத்தியம் வந்து தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.